வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்து நாங்கள் பொங்கல் வந்து கொண்டாட போகிறோம். ஏன்னா எங்கள் பங்காளி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா வந்து இறந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து கொண்டாடக்கூடாது. வீட் எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக வாசலில் வச்சு பொங்கல்லாம் வந்து நாங்கள் வந்து எல்லாம் சிறப்பாக வந்து கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து பொங்கல் வைக்காமல் வீட்டுக்குள்ளே கேஸ்லேயே வந்து பொங்கல் வச்சு சாப்பிட்றது தான். ஏன்னா அவங்க இறந்துருக்கிறதுனால இப்போ வெளியில் வந்து நம்ம பொங்கல் வைக்கக்கூடாது. ஆனால் வந்து நம்ம பொங்கல் வைக்காமல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வீட்டுக்குள்ளே வந்து கேஸில் வச்சு பொங்கல் வந்து செய்ய போகிறோம். அதை தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அப்புறம் ஆனந்தி அக்கா, அத்தா, தர்சன், சரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளிநாடு போயிருக்காங்க டூருக்காக. அக்கா எல்லாருமே இல்லை, அவங்கெல்லாம் இல்லாதனால எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து ரொம்ப கொண்டாடுறது ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ வந்து சிம்பிளாக தான் வந்து கொண்டாட போகிறோம். வாங்க போய் எப்படி கொண்டாடுறோன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க, கீழ் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிங்கக்கா, ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கலுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடியே ஊருக்கு வந்துட்டாங்க பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு பங்காளி வீட்டில் வந்து ஒரு அக்கா இறந்துருக்காங்கன்னு சொன்னோன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுனால வீட்டுக்கு வந்து வெள்ளையெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே வந்து நிறுத்தி வச்சுருக்குறோம். இப்போ அந்த இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து முடி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் வெள்ளை அடிக்கலாம் அப்படின்றதுனால இருக்கிறோம். இப்போ வீட்டில் வந்து கேஸில் தான் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். பாருங்கள், பொங்கலுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். கடலைப்பருப்பு, வெல்லம், பச்சரிசி, நெய், முந்திரி, திராட்சை, இதில் வந்து ஏலக்காய் இருக்குது. இதெல்லாம் தான் பொங்கலுக்கு தேவையான பொருள். சக்கரை பொங்கல் மட்டும்தான் வைக்க போகிறோம். ஏலக்காய் இருக்கு பாருங்க. அப்புறம் மாமா மாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அமலா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து நினைக்கலாம் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் அமலா வீட்டில் மட்டும் வந்து பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. இங்கே வந்து புதுசாக வீடு கட்டியிருக்கோம், பொங்கல் வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அங்கே வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அதனால மாமா மாமியெல்லாம் அங்கே போயிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே வீட்டில் வந்து பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்களும் வந்து அங்கே போகணும். அதனால தான் அமலா வந்து அங்கே பொங்கல் வச்சிட்டு இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மண்பானை பாத்திரம் அதெல்லாம் வந்து எடுக்கலை. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மண்பானை மண் பாத்திரம் எல்லாம் எடுத்து தான் வாசலில் வந்து பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் கிடையாது அப்படிங்கிறதுனால நாங்கள் புதுசாக மண் பாத்திரம் அதெல்லாம் வந்து வாங்கலை. பொங்கல் வைக்கணும், வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து வீட்டிலே இருந்த ஒரு பாத்திரத்தில் தான் இப்போ நாங்கள் வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
காலையிலேருந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சி பொட்டெல்லாம் வச்சாச்சு அடுப்புக்கு. இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி போட்டுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி மற்ற பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல தான் நாங்கள் வருஷம் வருஷம் வந்து பொங்கல் வைப்போம். இந்த இடத்துல வந்து இப்போ கோடு திறந்துருக்காங்க பாருங்க. கோடு திறந்துட்டு வீட்டுக்குள்ளே பொங்கல் வைக்கிறோம்.
தெரியுமா
என்னப்பா
பொங்கல்லாம் எப்படி போகுது?
பொங்கல்லாம் எப்படி போகுது? வாசலில் வச்சு பொங்கக்கூடாது, அதனால பொங்கலை அடைக்கக்கூடாதுன்ட்டு வாசலில் கோடி திறந்து இங்கே வந்து பொங்க வைக்கிறோம். அடுப்புலேயே சும்மா பொங்க வைக்கிறோம். ரெண்டு பானையிலையும் வச்சு, பழைய பானை தான், பழைய பானையில் வச்சு பொங்க வைக்கிறோம்.
பழைய பானது.
ஆமாம்,
பொங்கல் பொங்கிடுச்சா?
இன்னும் பொங்கலையே, இப்போ தானே வச்சுருக்கோம், இனிமே தான் பொங்கும்.
அடுப்பு திகி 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 திகின்னு எரியுது.
ஆ சரி.
என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆடா
அடுப்பில் நாடிக்கிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
என்னடா பொங்கல்லாம் போயிட்டாலே.
ஓய் மாப்பிள்ளை
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களா?
பாய் கம்மி பாய் கம்மி மாமா.
அந்த வீடு கூட அடிக்கணும்.
உங்களுக்கா?
ஆ புடி புடி. அரிசி போடுறேன் பொங்கலுக்கு.
இப்போதான் அரிசி போடுறீங்களா?
பொங்கல் ஆ பொங்கலுக்கு அரிசி போடுறேன். ம் திடீர்னு வந்து நிப்பாட்டினாலும் நான் எதுவும்.
தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அரிசியும் வந்து சுத்தமாக நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். அரிசி வந்து நல்லா வேகட்டும். பாருங்க, பொங்கல் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இதே வாசல்ல வச்சிருந்தோம்னா எங்க பசங்க வந்து இந்த மாதிரி பொங்குறப்ப பயங்கரமா சவுண்ட் விடுவாங்க, பொங்கலோ பொங்க பொங்கலோ பொங்கல்னு. இந்த வருஷம் வந்து சவுண்ட் விடலை.
பொங்கல் அமைதியாக போகுது.
அமைதியாக ரொம்ப அமைதியாக போயிட்டு இருக்குதுங்க இந்த வருஷம் எங்கள் வீட்டு பொங்கல் வந்து பொங்கிருச்சு. இப்போ கடலை பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கடலை பருப்பையும் சேர்த்துட்றேன். பொங்குறப்பே போட்டுட்டோம்னா கடலை பருப்பு அரிசி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துடும் குலைவா. பாருங்க, பொங்கல் வந்து நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா முழுசாக போட்டோம்னா அது கரையிறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும்.
கொதிக்குதுமா.
கொதிக்குதுதான்.
ஹரி எங்கே கிளம்பி நிற்கிறான் ரெடியா?
சித்தி வீட்டுக்கு.
ம்.
ஹரியெல்லாம் குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டான். அங்கே வந்து அமலா வீட்டுக்கு போகிறதுக்கு. அங்கே வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க மாமி அமலாலாம். அங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. திராட்சை முந்திரியெல்லாம் நெய்யிலே வந்து பொரிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம் பொங்கலில். இப்போ அது கூட ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிற முன்னாடியே அரிசி போட்டப்பே சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போகிறாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக போகிறோம். பொங்கல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போகிறோம். போயிட்டு வரீங்களா?
ம்.
ஆ வாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால். பால் சேர்த்துக்கிட்டோம்னா பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பொங்கல் செஞ்சாச்சு. இப்போ சாமி வந்து பார்த்திங்கன்னா கும்பிடக்கூடாது, சாம்பிராணியெல்லாம் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம பொங்கல், வாழைப்பழம், கரும்பு இதெல்லாம் வந்து சாமிக்கிட்ட வச்சு தண்ணி தெளிச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ மாமி வந்து அங்கே போயிருக்கிறதுனால நான் தான் வந்து இப்போ தண்ணி தெளிக்க போகிறேன்.